சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
முஸ்லீம் வீட்டு கல்யாணத்தில் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக தால்ச்சா இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்திங்கன்னா அரை கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நான் படியால் அளந்துருக்கேன், நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாம். இதை நல்லா 2 தடவை கழுவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. தால்ச்சா பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். நல்லா எலும்பு கறியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அது கூட கொழுப்பும் சேர்த்து இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு எலுமிச்சை சைஸுக்கு புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் வெங்காயம், அதாவது ஒரு 4லேருந்து 5 வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகாய், 4 தக்காளி, கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் நம்ம கறி வேக வைக்கும்போது சேர்த்துக்கணும். இப்போது இதுக்கு என்னென்ன காய் சேர்க்கலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காய், வாழைக்காய், மாங்காய் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இருந்தால் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி தழையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தான் எல்லாத்தையும் வேக வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்ச பருப்பை அதே தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்ச கறியையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வீடியோவை பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து சின்ன வெங்காயத்தை மட்டும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பு ஊற வச்சுருந்த தண்ணி சேர்த்துருந்தோம், அது கூட இப்போ கொஞ்சம் மட்டன் மூழ்கிற அளவுக்கு ஒரு கப் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டு குக்கரை மூடி 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய மட்டன் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக அது எல்லாமே பிடிக்கும். டைம் கிடைக்கும்போது ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தோட்டத்தில் இருந்த பிரியாணி இலையை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சாதாரணமாக சேர்க்குற பிரியாணி இலையை விட இது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். கீறி வச்ச பச்சை மிளகாவையும் சேர்த்து நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் இதை கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. எப்போவும் நம்ம வைக்கிற மட்டன் குழம்பை விட இது டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிரியாணி, கீ ரைஸ்க்கெலாம் இது அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கிறேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது நான் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம கறி வேக வைக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டு வாசனைக்கு புதினா, மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஒரு முறை வதக்கி விடுங்க.
இப்போ எல்லாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த டைமில் தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டான பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்ச காயில் கத்திரிக்காய் வாழைக்காய் மட்டும் முதல்ல சேர்த்துக்கலாம். மாங்காய் சீக்கிரம் வெந்துடும். கத்திரிக்காய் வாழைக்காய் ஓரளவு வெந்ததுக்கு பிறகு மாங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஓரளவு காய் வெந்ததுக்கு பிறகு தான் நம்ம மாங்காவை சேர்க்கணும். நம்ம சேனலில் அடுத்தடுத்து என்ன ரெசிபி அப்லோட் பண்ணலான்றதை சஜஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் சஜஷன்ஸ் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காய் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ புளிக்கரைசல் சேர்த்துருங்க. புளிக்கரைசலோட கட் பண்ண மாங்காவையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னா எல்லா காயும் நல்லா வெந்து வந்துடும். இந்த கேப்பில் நம்ம மட்டன் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். 5 விசில் வச்சு எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா மட்டனும் பருப்பும் ரொம்ப நல்லாவே வெந்திருக்கு. இது அப்படியே கடாயில் சேர்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் கடாயில் குவான்டிட்டி அதிகமாக இருந்ததுனால பத்தாதுங்கிறதுனால கடாயில் உள்ள குழம்ப நான் இப்போ குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மட்டன் காய் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விடுங்க. சூப்பரான மட்டன் தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். செம்ம டேஸ்ட்டான இந்த தால்ச்சாவை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Thanks for watching.